அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N P S C Group four counselling day one இருபத்தி ரெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த டே ஒனில் என்ன மாதிரியான டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் கேண்டிடேட் சூஸ் பண்ணாங்க, மெஜாரிட்டியாக எந்த டிபார்ட்மெண்ட் வந்து இன்றைக்கி தேர்ந்தெடுக்கப்பட்டது, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எந்த ரேங்க்கில் உள்ளவங்க என்னென்ன டிபார்ட்மெண்ட் எடுத்தாங்க அப்படின்ற ஒரு வீடியோ வந்து நம்ம போட்டிருந்தோம். ஸோ அதோட கண்டினியூஷனாகவும் இந்த வீடியோ நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ஒரு சில பேரோட எக்ஸ்ட்ரா நமக்கு தகவல் கிடச்சிருக்கு. எந்த ரேங்க்கில் உள்ளவங்க என்னென்ன டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்காங்க அப்படின்ற விஷயங்களும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள், அப்போ தான் ஃபுல்லாக உங்களுக்கு புரியும். வீ அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி கவுன்சிலிங் அப்படின்ற டெலிகிராம் குரூப்பில் இணைஞ்சிருங்க. இது வந்து நம்மளோட ப்ரைவேட் டெலிகிராம் சேனல். அதில் நீங்கள் இணைஞ்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே கவுன்சிலிங் ஃபுல்லாகவே என்னென்ன நடக்குமோ எல்லா அப்டேட்டும் உங்களுக்கு வந்து சேரும். அந்த குரூப்பில் வீடியோ லிங்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் டெக்ஸ்ட் மெசேஜாக இருக்கட்டும், நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், பிடிஎஃபாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி டெலிகிராம் அப்படின்ற நம்மளோட குரூப்பில் வந்து வந்து சேரும். ஓகேங்களா? அதே மாதிரி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நம்மளோட YouTube channel Mithran T S academy, இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோ டெய்லியுமே உங்களுக்கு கரெக்டாக வந்து சேரும். இல்லை அப்படின்னா நீங்கள் வீடியோஸை தேடி தேடி அலைஞ்சிட்ருப்பீங்க. எல்லா தகவல்களும் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் கவுன்சிலிங் சம்மந்தமான அனைத்து தகவலும் ஒரே இடத்துல உங்களுக்கு இணைஞ்சிருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்மளோட டிஎன்பிஎஸ்சி கவுன்சிலிங் அப்படின்ற டெலிகிராம் குரூப்பில் இணைஞ்சிருங்க. ஓகே, நம்ம பார்ப்போம். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் கவுன்சிலிங் இருபத்தி ரெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டே ஒன்று ஜூனியர் ஸ்டாண்டர்ட் கவுன்சிலிங் பற்றி பார்க்க போகிறோம். இந்த டேயில் டே ஒன்றில் என்ன மாதிரியான டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ரெவன்யூ, விஏஓ ரெண்டுமே வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தது தான். விஏஓ அப்படின்றதும் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தது தான். நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் ஒரு தடவை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இதில் வந்து ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர், அதாவது ஜேஆர்ஐ அப்படின்னா என்ன? ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர். ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்ட்டை வந்து நிறைய பேர் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. விஏஓ இதையும் நிறைய பேர் சூஸ் பண்ணியிருக்காங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. லோக்கல் ஃபண்ட் ஆடிட், எல்எஃப் ஆடிட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணியிருக்காங்க. எல்எஃப் ஆடிட்டில் வேகன்சி கம்மி தான், பட் இருந்தாலும் இதை நிறைய பேர் சூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரூரல் டெவலப்மெண்ட்டு இந்த டிபார்ட்மெண்ட்டை நிறைய பேர் சூஸ் பண்ணியிருக்காங்க. கமர்ஷியல் டாக்ஸ் இதையும் நிறைய பேர் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மெஜாரிட்டியாக வந்து பார்த்திங்கன்னா revenue, V A O, registration, local fund audit, rural development, commercial tax, கிட்டத்தட்ட இந்த டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து இன்றைக்கி மெஜாரிட்டியாக வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க.
ஸோ இந்த நம் நம்மளோட சேனலில் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அந்த விஏஓ ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு வீடியோவாக போட்டிருக்கோம். அந்த வீடியோ கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேத்துக்கு மேலே பார்த்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோவோட டிபார்ட்மெண்ட்டு லிங்க்கும் வந்து பார்த்திங்கன்னா டிபார்ட்மெண்ட் வீடியோவோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் நான் முடிஞ்ச வரைக்கும் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி இந்த ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட் பற்றியும் நம்ம வந்து போட்டிருக்கோம் வீடியோவை, முடிஞ்சால் அதையும் பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக நான் போடுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? நீங்கள் டிபார்ட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறம் கூட நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலாம், அந்த டிபார்ட்மெண்ட் பற்றிய பற்றின விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நிறைய டெலிகிராம் குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய டிபார்ட்மெண்ட் சம்மந்தமாக வந்து நிறைய பேர் வந்து கைடன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஆல்ரெடி வந்து வேலைக்கு போனவங்களும் கைடன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதையும் கேட்டுட்டு நீங்கள் வந்து டிபார்ட்மெண்ட் வந்து டிபார்ட்மெண்ட் வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வீடியோலையும் சரி, ரூரல் டெவலப்மெண்ட்டு டிபார்ட்மெண்ட் வீடியோலையும் சரி, ஸோ நிறையா வந்து பேசியிருப்பேன். உங்களுக்கு நீங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னாவே ஓவராலாக டிபார்ட்மெண்ட்டோட எல்லா டிபார்ட்மெண்ட் பற்றின ஒரு ஐடியாவும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள். ஸோ பாருங்கள், நமக்கு நிறையா தகவல் மறுபடியும் கிடச்சிருக்கு. T N P S C Group four counselling இருபத்தி ரெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டே ஒன். இது வந்து பார்ட் டூ. ஆல்ரெடி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு அறுபது எழுபது பேர்த்தோட அறுபது எழுபது பேர் என்னென்ன டிபார்ட்மெண்ட் எடுத்தாங்க அப்படின்றத நம்ம பார்த்துருப்போம். மொத்தமாக கிட்டத்தட்ட இப்போ நமக்கு கிடச்சிருக்கிறது டோட்டலாக ஒரு இரநூறு பேர் என்னென்ன டிபார்ட்மெண்ட் எடுத்தாங்க அப்படின்றது நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ அதை வச்சே நம்ம வந்து இன்றைக்கி என்னென்ன டிபார்ட்மெண்ட் போயிருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை தான் நம்ம முன்னாடியே பார்த்தோம், என்னென்ன டிபார்ட்மெண்ட் இன்றைக்கி சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத. ஸோ பாருங்கள், ஆல்ரெடி வந்து பார்ட் ஒன் வீடியோ வந்து முன்னாடியே அப்லோட் பண்ணிட்டேன். அதை வந்து பார்க்காதவங்க டெஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுக்குறேன், போய் கண்டிப்பாக பாருங்கள். ஸோ கிட்டத்தட்ட வந்து இங்கே ஒரு நாற்பது வரைக்கும் ஃபுல்லாக ஓரளவுக்கு பார்த்துருப்போம். ஸோ நாற்பத்தொன்னுலேருந்து பாருங்கள், நாற்பத்தொன்று பாருங்கள், ரெவன்யூ கடலூர், சாரி ஓ இங்கே வந்து ஓவரால் ரேங்க்கு. இது வந்து பார்த்திங்கன்னா சீரியல் நம்பர் கொடுத்துருக்கேன். சீரியல் நம்பர்னால் கிட்டத்தட்ட எத்தனை பேர் வந்து எத்தனை பேரோட தகவல் கிடச்சிருக்கு அப்படின்னா ஒரு நூற்றி எண்பத்தாறு பேரோட தகவல் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. இன்னும் ரிமைனிங் இருக்கவங்களோட தகவல் முடிஞ்சது முடிஞ்சால் நமக்கு கிடச்சா நம்ம வந்து கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவோம். எல்லாருக்கும் போய் சேரட்டும், எல்லாருமே பார்க்கட்டுமே. ஏன் ஒரு குரூப் ரெண்டு குரூப்பில் இருக்கவங்க மட்டும் பார்த்துக்கிட்டு நிறைய குரூப்பில் இருக்கவங்க பார்க்கட்டும், நிறைய பேத்துக்கு விஷயம் தெரியட்டும். ஸோ ஆரம்பத்தில் இப்போ டே ஒனில் என்ன மாதிரியான டிபார்ட்மெண்ட்லாம் தீருது அதெல்லாம் பார்ப்போம். நம்ம ஆல்ரெடி வந்து என்னைக்கு எந்த டிபார்ட்மெண்ட் அவைலபிளாக இருக்குன்ற ஒரு வீடியோ நம்ம ஆல்ரெடி போட்டிருந்தோம். அதை பார்க்காதவங்க அதையும் சேர்த்து பாருங்கள். ஓகேங்களா? மொத்தமாக இந்த கவுன்சிலிங் கவுன்சிலிங்க்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு பிளேலிஸ்ட் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதையும் வந்து டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், அதையும் நீங்கள் பாருங்கள்.
ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டோம், ஓகேங்களா? ஓவரால் ரேங்க் நாற்பத்தி ரெண்டு ரிஜிஸ்ட்ரேஷன், ஓவரால் ரேங்க் ஐம்பத்தி ரெண்டு திருவண்ணாமலை, ஓவரால் ரேங்க் ஐம்பத்தி நாலு ரிஜிஸ்ட்ரேஷன், ஓவரால் ரேங்க் ஐம்பத்தஞ்சு விஏஓ நாகப்பட்டினம், அடுத்து ஐம்பத்தாறு விஏஓ ராமநாதபுரம், அறுபது ரெவன்யூ. இது இந்த நம்பர்லாம் வந்து ஓவரால் ரேங்க், ஓகேங்களா? அறுபத்தஞ்சு ரெவன்யூ கடலூர், அறுபத்தெட்டு விஏஓ தஞ்சாவூர், எழுபத்தொன்று ரிஜிஸ்ட்ரேஷன், எழுபத்தேழு விஏஓ மயிலாடுதுறை, எண்பத்தேழு ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் நாமக்கல், எண்பத்தெட்டு கமர்ஷியல் டாக்ஸ் ஈரோடு, எண்பத்தொம்போது விஏஓ கடலூர், தொண்ணூறு ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் விருதுநகர், தொண்ணூத்தொன்று ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் சேலம், தொண்ணூற்றி ரெண்டு விஏஓ தஞ்சாவூர். அடுத்து பாருங்கள், ஓவரால் ரேங்க் நூற்றி முப்பத்தி ரெண்டு பெரம்பலூர் விஏஓ, மு நூற்றி முப்பத்தஞ்சு விஏஓ, நூற்றி முப்பத்தேழு விஏஓ, நூற்றி ஐம்பத்தொன்று விஏஓ புதுக்கோட்டை, நூற்றி ஐம்பத்தி ரெண்டு விஏஓ செங்கல்பட்டு, நூற்றி ஐம்பத்தேழு ரிஜிஸ்ட்ரேஷன். பாருங்கள், விஏஓ எவ்வளோ பேர் எடுத்துகிட்டு இருக்காங்கன்ட்டு. நூற்றி ஐம்பத்தெட்டு ரெவன்யூ திருவண்ணாமலை, நூற்றி ஐம்பத்தொம்போது புதுக்கோட்டை ரெவன்யூ. அதேமாதிரி ரெவன்யூ நிறைய பேர் எடுத்திருக்காங்க பாருங்கள். நூற்றி அறுபது தென்காசி ரெவன்யூ, நூற்றி அறுபத்தொன்று விஏஓ கடலூர், நூற்றி அறுபத்தி ரெண்டு ரிஜிஸ்ட்ரேஷன், நூற்றி அறுபத்தி மூணு தருமபுரி ரெவன்யூ, நூற்றி அறுபத்தி நாலு விஏஓ புதுக்கோட்டை, நூற்றி அறுபத்தஞ்சு ட்ரெஸரி, நூற்றி அறுபத்தேழு மயிலாடுதுறை விஏஓ, நூற்றி அறுபத்தெட்டு ராணிப்பேட்டை விஓ விஏஓ, நூற்றி அறுபத்தொம்போது விஏஓ பெரம்பலூர், நூற்றி எழுபது விஏஓ கள்ளக்குறிச்சி, நூற்றி எழுபத்தொன்று ரெவன்யூ தருமபுரி, நூற்றி எழுபத்தி ரெண்டு கோயம்புத்தூர் ரெவன்யூ, நூற்றி எழுபத்தி மூணு டிரான்ஸ்போர்ட், நூற்றி எழுபத்தி நாலு விஏஓ தஞ்சாவூர், நூற்றி எழுபத்தஞ்சு திருவண்ணாமலை விஏஓ, நூற்றி எழுபத்தாறு விருப் விழுப்புரம் விஏஓ, நூற்றி எழுபத்தேழு ரிஜிஸ்ட்ரேஷன், நூற்றி எழுபத்தெட்டு ஜூனியர் கோஆப்ரேட்டிவ் இன்ஸ்பெக்டர், நூற்றி எழுபத்தொம்போது ரிஜிஸ்ட்ரேஷன், நூற்றி எண்பது ட்ரெஸரி, நூற்றி எண்பத்தொன்று ரெவன்யூ சிவகங்கை, நூற்றி எண்பத்தி ரெண்டு junior inspector of cooperative society, நூற்றி எண்பத்தி மூணு விஏஓ கடலூர், நூற்றி எண்பத்தஞ்சு தருமபுரி ரூரல் டெவலப்மெண்ட், நூற்றி எண்பத்தாறு commercial tax Chennai south division, நூற்றி எண்பத்தெட்டு தருமபுரி ரெவன்யூ, நூற்றி எண்பத்தொம்போது விஏஓ விழுப்புரம், நூற்றி தொண்ணூத்தொன்று விஏஓ புதுக்கோட்டை, நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூரல் டெவலப்மெண்ட் விருதுநகர், நூற்றி தொண்ணூற்றி மூணு சென்னை ரெவன்யூ, நூற்றி தொண்ணூற்றி நாலு ரிஜிஸ்ட்ரேஷன், நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரிஜிஸ்ட்ரேஷன், நூற்றி தொண்ணூத்தாறு ரெவன்யூ ஈரோடு, நூற்றி தொண்ணூற்றேழு ரிஜிஸ்ட்ரேஷன், நூற்றி தொண்ணூத்தெட்டு நாமக்கல் ரெவன்யூ, நூற்றி தொண்ணூத்தொம்போது விஏஓ திருவாரூர், இரநூறு ரெவன்யூ மதுரை, இரநூத்தி ஒன்று விஏஓ மயிலாடுதுறை, இரநூத்தி ரெண்டு ரெவன்யூ தேனி, இரநூத்தி மூணு ரெவன்யூ புதுக்கோட்டை, இரநூத்தி நாலு ரெவன்யூ விழுப்புரம், இரநூத்தி அஞ்சு ரெவன்யூ, இரநூத்தி ஆறு ரிஜிஸ்ட்ரேஷன், இரநூத்தி ஏழு விஏஓ தஞ்சாவூர், இரநூத்தி ஒம்பது junior inspector of cooperative societies, இரநூத்தி பத்து விஏஓ கடலூர். அதுக்கப்புறம் பாருங்கள், இரநூத்தி பதினொன்று விஏஓ தஞ்சாவூர், இரநூத்தி பன்னெண்டு திருவள்ளூர் ரெவன்யூ, இரநூத்தி பதிமூணு ரெவன்யூ மதுரை, இரநூத்தி பதினாலு விஏஓ நாகப்பட்டினம், இரநூத்தி பதினஞ்சு ரிஜிஸ்ட்ரேஷன், இரநூத்தி பதினாறு விஏஓ புதுக்கோட்டை, இரநூத்தி பதினேழு விஏஓ திருவள்ளூர், இரநூத்தி பதினெட்டு ரிஜிஸ்ட்ரேஷன், இரநூத்தி பத்தொம்போது ரிஜிஸ்ட்ரேஷன், இரநூத்தி இருபது ரெவன்யூ தேனி, இரநூத்தி இருபத்தொன்று ரிஜிஸ்ட்ரேஷன், இரநூத்தி இருபத்தி ரெண்டு விஏஓ ராமநாதபுரம், இரநூத்தி இருபத்தி மூணு ரிஜிஸ்ட்ரேஷன், இரநூத்தி இருபத்தி நாலு ரெவன்யூ கோயம்புத்தூர், இரநூத்தி இருபத்தஞ்சி ரெவன்யூ நாகப்பட்டினம், இரநூத்தி இருபத்தாறு ரெவன்யூ அரியலூர், இரநூத்தி முப்பத்தி நாலு விஏஓ தஞ்சாவூர், இரநூத்தி நாற்பத்தி மூணு ரெவன்யூ திருவண்ணாமலை, இரநூத்தி நாற்பத்தி நாலு, இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரிஜிஸ்ட்ரேஷன், இரநூத்தி நாற்பத்தாறு ரூரல் டெவலப்மெண்ட் விழுப்புரம், இரநூத்தி நாற்பத்தேழு ரெவன்யூ சேலம் இரநூத்தி நாற்பத்தெட்டு ரிஜிஸ்ட்ரேஷன், இரநூத்தி நாற்பத்தொம்பது ரெவன்யூ திருநெல்வேலி, இரநூத்தி ஐம்பது விஏஓ தஞ்சாவூர், இரநூத்தி ஐம்பத்தொன்று ரெவன்யூ விருதுநகர், இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு விஏஓ புதுக்கோட்டை, இரநூத்தி ஐம்பத்தி மூணு பெரம்பலூர் விஏஓ, இரநூத்தி ஐம்பத்தி நாலு தூத்துக்குடி ரெவன்யூ, இரநூத்தம்பத்தஞ்சு ரெவன்யூ, இரநூத்தம்பத்தேழு விஏஓ திருவள்ளூர், இரநூத்தம்பத்தெட்டு விஏஓ தஞ்சாவூர், இரநூத்தம்பத்தொம்போது ரிஜிஸ்ட்ரேஷன், இரநூத்தி அறுபது கடலூர் விஏஓ, இரநூத்தி அறுபத்தொன்று Junior Inspector of Cooperative Societies, இரநூத்தி அறுபத்தி ரெண்டு கள்ளக்குறிச்சி விஏஓ, இரநூத்தி அறுபத்தி மூணு விஏஓ புதுக்கோட்டை, இரநூத்தி அறுபத்தி நாலு ராமநாதபுரம் ரெவன்யூ, இரநூத்தி அறுபத்தஞ்சு விஏஓ விழுப்புரம், இரநூத்தி அறுபத்தாறு விஏஓ திருவண்ணாமலை, இரநூத்தி அறுபத்தேழு ரெஜிஸ்ட்ரேஷன், இரநூத்தி எழுபத்தொன்று விஏஓ, இரநூத்தி எழுபத்தி ரெண்டு விஏஓ தஞ்சாவூர், இரநூத்தி எழுபத்தி மூணு கமர்ஷியல் டாக்ஸ், இரநூத்தி எழுபத்தஞ்சு ரெவன்யூ நாமக்கல், இரநூத்தி எழுபத்தாறு விஏஓ தஞ்சாவூர், இரநூத்தி எழுபத்தேழு ரெவன்யூ மதுரை, இரநூத்தி எழுபத்தெட்டு ரெவன்யூ, இரநூத்தி எழுபத்தொம்போது காலேஜ் காலேஜேட் எஜுகேஷன், இரநூத்தி எண்பது ரெவன்யூ திருவண்ணாமலை. ஸோ இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், இரநூத்தி எண்பத்தொன்று ரெவன்யூ நாமக்கல், இரநூத்தி எண்பத்தி ரெண்டு விஏஓ வேலூர், இரநூத்தி எண்பத்தி மூணு ரிஜிஸ்ட்ரேஷன், இரநூத்தி எண்பத்தி நாலு ரெவன்யூ, இரநூத்தி எண்பத்தஞ்சு விஏஓ புதுக்கோட்டை, இரநூத்தி எண்பத்தாறு எல்எஃப் ஆடிட், இரநூத்தி எண்பத்தேழு விஏஓ ராணிப்பேட், இரநூத்தி எண்பத்தெட்டு ரிஜிஸ்ட்ரேஷன், இரநூத்தி எண்பத்தொம்பது ரெவன்யூ திருப்பத்தூர், இரநூத்தி தொண்ணூறு விஏஓ பெரம்பலூர், இரநூத்தி தொண்ணூத்தொன்று ரெவன்யூ திருச்சி, இரநூத்தி தொண்ணூற்றி மூணு ரூரல் டெவலப்மெண்ட் தென்காசி, இரநூத்தி தொண்ணூற்றி நாலு புதுக்கோட்டை விஏஓ, இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரெவன்யூ தூத்துக்குடி, இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு விஏஓ ராமநாதபுரம், இரநூத்தி தொண்ணூற்றேழு ரெவன்யூ திருப்பூர், இரநூத்தி தொண்ணூத்தெட்டு ரெவன்யூ திருச்சி, இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரெவன்யூ ஈரோடு, முந்நூறு ரெவன்யூ திருவண்ணாமலை, முந்நூற்றி ஒன்று ரெவன்யூ திருச்சி, முந்நூற்றி ரெண்டு, முந்நூற்றி மூணு ரெவன்யூ, முந்நூற்றி நாலு ரிஜிஸ்ட்ரேஷன், முந்நூற்றி அஞ்சு ரெவன்யூ திருவாரூர், முந்நூற்றி ஆறு ரூரல் டெவலப்மெண்ட் கன்னியாகுமரி, முந்நூற்றி ஏழு ரூரல் டெவலப்மெண்ட் விழுப்புரம், முந்நூற்றி எட்டு ரெவன்யூ திருவண்ணாமலை, முந்நூற்றி ஒம்பது ரிஜிஸ்ட்ரேஷன், முந்நூற்றி பத்து விஏஓ மயிலாடுதுறை, முந்நூற்றி பதினாறு ரிஜிஸ்ட்ரேஷன், முந்நூற்றி பதினேழு விஏஓ மயிலாடுதுறை, முந்நூற்றி முப்பத்தி நாலு ரெவன்யூ கரூர். ஸோ கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பத்தாறு பேர்த்தோட தகவல் கிடச்சிருக்கு. மீண்டும் ஏதாவது தகவல் கிடச்சிச்சின்னா நம்ம வீடியோவை அப்டேட் பண்ணுவோம். அதே மாதிரி இன்றைக்கி டே ஒன்னோட முடிவில் எவ்வளோ வேக்கன்சி ஃபில் ஆகிருக்கு அப்படின்னு அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதாவது எவ்வளோ வேக்கன்சி எந்தெந்த கேட்டகரியில் ஃபில் ஆகிருக்கு, மீதி எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்ற டீட்டெயிலோட இன்றைக்கி நைட் உங்களை சந்திக்கிறேன். ஓகேங்களா? Thank you.